Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ பதிவு கிருஷ்ண ஜெயந்தி சிறப்புகள். திருமால் கிருஷ்ணனாக அவதரித்த போது கலி துவங்கியதால் வைகுந்தத்தில் தான் பூஜித்து வந்த விக்கிரகத்தை பூமியில் மக்களின் நலனுக்காக தேவரின் குருவான பிரகஸ்பதி வாயுவிடம் கொடுத்து பிரதிஷ்டை செய்தார். குருவும் வாயுவும் சேர்ந்து பிரதிஷ்டை செய்தபடியால இந்த தலம் குருவாயூர் அப்படின்னு அழைக்கப்படுது. மதுராவில் உள்ள பிரதான கோயிலான துவராக்ஷவில் உள்ள கர்ப்பகிரகத்தை நோக்கி ரூபாய் மற்றும் நாணயங்களை பக்தர்கள் வீசுவது விசேஷம். இதன் அருகே பாகவத பிர்லா மந்திர்ல ராதையும் கிருஷ்ணரும் நந்தவனத்தில் நிற்பது போல காட்சியளிக்கும் காட்சி நம் நெஞ்சை விட்டு என்றுமே அகலாது. கிருஷ்ணருக்கு வெண்ணெய் பட்சணம் ஏன் தெரியுமா? ஒரு பெரிய பானை தயிரை கடைந்தால் சிறிய அளவு வெண்ணெய் கிடைக்கும். உலகில் உள்ள கோடிக்கணக்கான மக்களில் சிலரே பகவானை அடைய பிரயத்தனப்படுறாங்க. அவர்களை வெண்ணெயை போன்று தனதாக்கி கொள்கிறான் கண்ணன் அப்படிங்கிறது தான் தாத்பரியம். ஒரு நாள் நந்தகோபரின் வீட்டு வாசல்ல வயதான பெண் ஒருத்தி நாவல் பழங்களை கூவி வியாபாரம் செய்து கொண்டிருந்தா. அவளது சப்தத்தை கேட்ட குட்டி கிருஷ்ணன் வீட்டிலிருந்து அரிசியை தமது பிஞ்சு கையால எடுத்துட்டு வந்து பழம் வாங்க வந்தாரு. அவரது தளிர்கரங்களால அரிசியை சரியாக பிடிக்க கூட முடியல அப்படிங்கிறதால தானிய மணிகள் கீழே விழுந்து கொண்டு செதறிட்டே இருந்தது. இதை கண்ட அந்த வயதான பாட்டி கண்ணனின் அபார அழகில் மனதை பறிகொடுத்து கூடையில் இருந்து கை நிறைய நாவல் பழங்களை கிருஷ்ணனுக்கு கொடுத்தாங்க. பாட்டி வீட்டுக்கு வந்து தன் பழக்கூடையை பார்த்தபோது அதுல பொன்னும் மணியும் நிறைஞ்சிருந்ததாம். துவாரகையில கோயில் கொண்டிருக்கும் கண்ணனுக்கு துவாரகீசன் அப்படின்ற பெயரும் உண்டு. இந்த ஆலயத்துல பிரதான வாசல் திறந்தே இருக்கும். இதை தாண்டி சென்றால் மோட்ச துவாரம் வரும் அப்படின்றது ஐதீகம். அதையும் தாண்டி சென்றால் தான் கண்ணனின் தரிசனமும் கிடைக்கும். உடுப்பி கிருஷ்ணன் கோயில்ல பூஜைக்குரிய பொருட்கள் வாங்கும் போது மரத்தால் ஆன மத்து ஒண்ணுத்த வாங்கும் பழக்கமும் பக்தர்கள் கிட்ட உண்டு. உடுப்பியை அன்ன பிரம்மா என்றும் பண்டரிபுரத்தை நாத பிரம்மா அப்படின்னும் போற்றுகிறாங்க. கேரளாவில் ஆலப்புழை அருகே உள்ள அம்பலப்புழை கிருஷ்ணனுக்கு பால் பாயாசம் நைவேத்தியம் செய்தா நினைத்தது நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இங்க தினமும் பாலை சுண்டக்காய்ச்சி பால் பாயாசம் தயாரிக்கின்றாங்க. ராமநாதபுரத்துக்கு அருகில இருக்கும் திருத்தலம் திருப்புல்லானி. இங்குள்ள சந்தான கோபாலன் 8 யானைகள் மற்றும் 8 நாகங்களுடன் ஆதிசேஷன் குடைபிடிக்க நின்ற கோலத்தில் அருள் புரிகிறார். கோபாலனுக்கு பாயசம் நிவேதனம் செய்கிறாங்க. குழந்தை செல்வம் இல்லாதவர்கள் இந்த பாயசத்தை பக்தியுடன் அருந்தினா குழந்தை செல்வம் கிட்டும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை.
உடுப்பி கோயில் கருவறையில தாய்க்கு உலகை காட்டிய மாயக்கண்ணன் குழந்தை வடிவத்தில் எழுந்தருளி இருக்கிறார். ஒரு கையில மத்தம், இன்னொரு கையில கயிறுமாய் உண்ட திருக்கோலத்துல கால்கள் கயிற்றால் கட்டப்பட்ட நிலையில கண்ணபிரான் காட்சி அளிக்கிறார். இப்படி களங்கமற்ற குழந்தையாக கண்ணனை இந்த திருத்தலத்தில் மட்டுமே நம்மளால தரிசிக்க முடியும். ஸ்ரீநாதத்வாரா ஸ்ரீநாத்ஜி என்று அழைக்கப்படும் பாலகிருஷ்ணனுக்கு சுத்த நெய்யில தயாரித்த இனிப்புகளே பிரசாதம். தினமும் 8 வகை இனிப்புகள் படைக்கப்படுகிறது. தீபாவளி அன்று மட்டுமே 58 வகையான இனிப்புகள் நிவேதனம் செய்யப்படுகிறது. கிருஷ்ணன் கோகுலத்தில் இளம் வயதில் கோபியர்களுடன் சேர்ந்து விளையாட்டுகளில் ஈடுபட்டதை ராசலீலா என்ற பெயர்ல நாடகமாக நடத்துவது வட மாநிலங்களின் பழக்கத்துல இன்னைக்கும் உண்டு. குருவாயூரில் உள்ள உன்னிகிருஷ்ணன் விக்கிரகம் பாதாள அஞ்சனம் என்னும் அபூர்வ மூலிகை பொருளால் ஆனது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோ பதிவுல நாம் சொன்ன அனைத்துமே கிருஷ்ண ஜெயந்தியை பற்றிய சிறப்புகளை மட்டுமே இதில் சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.